வழக்கறிஞர் டேவிட் அவர்களே வருக. இப்பொழுது இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு எங்கிருந்தாலும் இங்கே வர வேண்டும்.
அடுத்து காமராஜர் லட்சிய பேரவை தம்பி பிரசன்னா அவர்கள் பேசுவார்கள்.
பெருந்தலைவர் மக்கள் நலச்சங்கம் சார்பாக ஒரு ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுத்திருக்கும் அண்ணன் எஸ்பி மாரிப்பன் அவர்கள் காமராஜர் லட்சிய பேரவை சார்பாக என்னை அழைத்ததற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ஆர்ப்பாட்டம் எதற்காக என்றால், திமுக உறுப்பினர் பாராளுமன்ற உறுப்பினர் திருச்சி சிவா அவர்கள் கடந்த சில நாட்களுக்கு முன்பு பெருந்தலைவர் காமராஜர் அவர்களை கருணாநிதி அவர்கள் ஏசி இல்லாமல் தூங்க மாட்டார், இந்த நாட்டையும் ஜனநாயகத்தையும் நீதான் காப்பாற்ற வேண்டும் என்று கையை பிடித்து கொண்டு சொன்னார் என்ற மாதிரி ஒரு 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 பொய் தகவல். அதாவது இவங்களுக்கு என்ன வேலைன்னா, ஒரு பொய்யான செய்தியை மட்டும் தான் பரப்பி விடுறது தான் இவங்களுக்கு திமுக வேலை. அதுலேயே மே மேல என்னன்னா வேற ஒரு எந்த தலைவர்களை பற்றியுமே இவங்க பேச மாட்டாங்க. இவங்களுக்கு தெரிஞ்சது ஒரே ஒண்ணு என்னன்னா, உத்தம தலைவர் பெருந்தலைவர் காமராஜர் மட்டும்தான். மற்ற வேற எந்த தலைவருமே இவங்களுக்கு பேச மாட்டாங்க. ஏன்னா செருப்படி வந்துடும். இந்த காமராஜர் பேசினா மட்டும்தான் இந்த மக்களும் சரி, அவங்களுடைய பகுதியில அவங்க பேரை சொல்லி வாழ்ந்தாலும் சரி, எந்த ஒரு கட்சிக்காரரும் சரி கண்டுக்கிட மாட்டாங்கிற ஒரு உங்களுக்கு ஒரு அது எப்படி ஆயிட்டுனா ஒரு பொழுதுபோக்கு ஆயிட்டு. ஆனா அது அப்படி கிடையாது. இனி வரும் காலத்துல அப்படி விட மாட்டோம். காமராஜருக்காண்டி நாங்கள் பேரை சொல்லி ஒரு ஒரு மாவட்டத்திலையும் ஒரு ஒரு இளைஞர்கள் எங்களை மாதிரி இறங்கியிருக்கோம். அதனால இந்த மாதிரி இந்த காமராஜரை இழிவுபடுத்துற மாதிரி எந்த ஒரு இது பேசினாலுமே கட்டாயம் தமிழ்நாடு முழுவதும் போராட்டம் பண்ண வேண்டிய சூழ்நிலை உருவாகும். அதுக்கு நீங்களே முதல் ஒரு காரணம் ஆயிருவீங்க. உங்களுடைய திமுக எப்படி வளரும்? இருநூறு ரூபா கொடுத்தாதான் வளரும். ஆனா சைடில் என்ன செய்றீங்க? இது மாதிரி பெருந்தலைவர் ஏதாட்டும் ஆளுக்கு ஒண்ணு வந்தவன் போனவன் திமுக கீழே இருந்து மேல இருக்கிற வரைக்கும் எவ்வளோ ஒரு வார்த்தையை பேசுறீங்க. ஏன் வேற உங்களுக்கு யார் எந்த தலைவருமே உங்களுக்கு கண்ணு தெரியாதா? எங்க ஐயா காமராஜர் மட்டும் தான் தெரியுமா? ஆ ஏசி இல்லாம தூங்கலாம்னு சொன்னா கருணாநிதி கருணாநிதி என்ன செஞ்சாப்ல? உண்ணாவிரத பக்கத்துல ஏசி கூலர் வாங்கி படுத்து கிடந்தாப்ல. அதெல்லாம் உங்க கண்ணுக்கு தெரியாது. இது யாரு நாங்க சொன்னாலும் உங்களுக்கு எவ்வளவு பெரிய கேவலமா இருக்கு. ஆ உங்களை வந்து என்னன்னா, நீங்க வந்து அரசியல்வாதிங்கிறத நீங்க காமிச்சிக்கிறீங்க. திமுக காரங்க வந்து உண்மையான அரசியல்வாதி. அரசியல்வாதி எப்படின்னா ஒரு அழுக்கு படிஞ்சு தட்டி விட்டு போற மாதிரி. அதான் நீங்க இப்ப நீங்க ஏசி இல்லாம தூங்குறாரு காமராஜர், நாட்டையும் நீ ஜனநாயகத்தையும் ஒரு ஒரு பேஸ்புக் வாட்ஸ்அப் எல்லாத்துலையும் நீங்க பாத்தீங்கன்னா மானகட்ட இதாக போடுறாங்க. இதை பார்த்தா எப்படி நீங்க தொடச்சிட்டு போற மாதிரி இருக்கு. இந்த அசிங்கம் யாருக்கு? உங்களுக்கு தான் அசிங்கம். பொய்யான வாக்குறுதி, பொய்யான செயல், பொய்யான இழிவு, இதனால உங்களோட மேலும் மேலும் உங்கள்கிட்ட வந்து மக்கள்கிட்ட இருந்து உங்களுடைய ஒழுக்கத்தை நீங்களே கெடுத்துக்கிறீங்க. அது ஒழுக்கம் இல்லாத நிர்வாகிகளை தான் வச்சிருக்கீங்க. எந்த ஒரு இருந்தாலுமே ஒழுக்க ஒழுக்க கட்ட செயலை மட்டுமே செஞ்சுட்டு இருக்க மாதிரி இருக்கீங்க. இதை வந்து மேன்மையா உங்களை கண்டிக்கிறோம். அதே மாதிரி எங்க ஐயா பத்தி நீங்க கடந்த நாலு நாலு ஆண்டுலேயுமே நீங்க பெருந்தலைவர் ஐயா காமராஜரை மட்டும்தான் இழிவா பேசிட்டே வரீங்க. அதை வந்து நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். ரெண்டாவது இப்ப இடையில வந்து ஒரு கக்கூசுக்கு வந்து ஐயா காமராஜர் அவர்கள் பேரை சொல்லியிருக்கீங்க. ஏங்க என்ன ஒரு பஸ் ஸ்டாண்டு திறந்த கலைஞர் கருணாநிதி பேரு, ஒரு நூலகம் திறந்த கலை- கருணாநிதி பேரு, எதுக்கு இந்த கக்கூசுக்கு மட்டும் கருணாநிதி பேர் கிடையாதா? இதை நான் வன்மையாக கண்டிக்கிறேங்க. நீங்க கண்டிப்பா கருணாநிதி பேர் அதில் வச்சே ஆகணும். அப்படிதான் நான் போராட்டம் பண்ணுவோம். ஆக இந்த மாதிரி காமராஜர் ஐயா பேரை சொல்லி இழிவுபடுத்துறவன இந்த தமிழ்நாடு அரசுல நீங்க கண்டிப்பா அவனை கவனத்தை எடுக்கணும். அதே மாதிரி அவனுக்கு தக்க பாடம் போட்டுற அளவுக்கு அந்த நீங்களே ஒண்ணு இது வரைக்கும் திமுக சார்பாக ஒரு கண்டனமும் தெரிவிக்காம இருக்கீங்க. ஆகையால அதுக்கு நீங்க தரு சரியான கண்டனம் தெரிவிச்சு அவரை பதவி நீக்க சொல்லணும். உறுப்பினர் பதவியில இருந்து உறுப்பினர் பதவியில இருந்து அவரை நீங்க நீக்கணும். அப்படி இல்லைன்னா வர்ற எம்எல்ஏ எலெக்ஷன், நீங்க முதலமைச்சர் எலெக்ஷன்ல உங்களுடைய வாக்கு எண்ணிக்கை மிகவும் மட்டமான, உங்க மட்டமான தரமான செயலுக்காண்டி நீங்க மட்டமான தரமாக போறீங்க. நன்றி, வணக்கம்.
அடுத்த.